சபையில் பார்த்தா ஏசு போதுமே போதுமே, ஏசு போதுமே போதுமே, எந்த நாளிலும். எந்த நாளிலுமா? இந்த பொங்கல் வைக்கிற நாளிலும் ஏசு போதுமா? பொங்கல் இது பாவம் கிடையாது, பொங்கல் சாப்பிட்றது பாவம் கிடையாது. வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இது என்ன சொல்கிறது, இது எவ்வளோ பெரிய அநீதி இது. பலிபீடத்துக்கு முதுக காமிச்சிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு ஆசாரியர்கள் மேலே ஒரு அருவருப்பை கண்டேன். என்னையா செய்ய, சபைகள் அப்படி போய் கொண்டிருக்கிறது. கொஞ்சம் மறுபடியும் பிறந்த சபைகளாக துளிர்க்குன்னு பார்த்தா 30 வருஷம் முன்னாடி, 25 வருஷம் முன்னாடி, 35 வருஷம் முன்னாடி ஆடம்பரத்தை ஆட்சேபணிச்சு அரசியல் பண்ணி மிகப்பெரிய ஆவிக்குரிய நட்சத்திரமாக திகழ்ந்தவங்கெல்லாம் இப்போ பூமியில் இல்லை. அப்போ அடையாளமே என்னன்னா, ஆட்சேபிக்கிறது எல்லாமே ஆடம்பரத்தை ஆட்சேபித்து நடத்துவாங்க. சபை ஆராதனை முதல் கொண்டு, வஸ்திரம் முதல் கொண்டு, கட்டிடம் முதல் கொண்டு, அவர் ஜீவியம் முதல் கொண்டு அப்படி தான் இருந்தது. இப்போ அடையாளமே ஆடம்பரமாயிடுச்சு. ஆச்சா இல்லையா? நான் வசதியாக இருக்கிறத பற்றி நான் தப்பாக சொல்ல, அது அவங்கவுங்களுடைய அவங்கவுங்க தேவைகளை பொறுத்துக்குது, அவங்கவுங்களுடைய விருப்பம். நான் அதையெல்லாம் குறிச்சியெல்லாம் பேசலை. அன்றைக்கி எதுக்கு அந்த மாதிரி பேசினேன்? 2000 வரைக்கும் ஏசு வரார் வராருன்னு எவனையும் லேண்டு வாங்க விடல. 2000ல் வரல, 2001ல் வாங்கினேன்ல. சத்தியம் எங்கேயோ போச்சு. இயேசு வரார் 2000லன்ட்டு அது ஒரு குரூப் இருந்துச்சு. இருந்துச்சா இல்லையா உங்களுக்கு தெரியாதா? இப்போ பார்த்தீங்கன்னா மாட மாளிகைகள் கூட கோபுரமாயிட்டு இப்போ அடையாளமே என்னென்னா ஆடம்பரம் தான் அடையாளமாயிடுச்சு. இந்த வட்டாரத்திலே மாவட்டத்திலே மிகப்பெரிய சபை என்னோட சபை என்று சொல்லுகிற அந்த பட்டியலுக்குள்ளே வருது. சொல்கிறாங்களோ சொல்லியோ, அன்னைக்கு என்ன பேசுனா உங்கள் அப்பன், உன் தாத்தா என்ன பேசுனா, இன்னைக்கு நீ பேச வேண்டியதானே. அது விட்டு போன மாதிரிகளெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது. முதுக பலிபீடத்தை காமிச்சிட்டு சூரியனுக்கு முகத்தை காமிச்சிட்டு எங்கே போய் கொண்டிருக்கிறது? இதில் எல்லாம் காக்கப்படுகிறது தான் விசுவாசிகள். சபை இதை செப்பனிடுக்கிற இடம் தான் சபை, பரிசுத்தமாக்கி அனுப்புகிற இடம் தான் சபை. ஆனால் சபைக்குள்ளே உள்ள கோளாறுகள் இருக்கும், இவ்வளோ பெரிய கோட்பாடுகள், இவ்வளோ பெரிய மாறுபாடுகள் இருக்கிற பொழுது பிலிப்பியரில் வாசிக்கிற மாறுபாடுள்ள சந்திட்டு விலகி ரட்சித்துக்கொள். வேதம் சொல்லுகிறது சொல்லுகிறேன், சத்தியம் தெரியும், எல்லாம் தெரியும். இன்னமும் எங்கள் தாத்தா போன சபை, எங்கள் அண்ணன் போன சபை, எங்கள் ஆயா போன சபைன்னா பாரம்பரியம் உங்களை பழுதாக்கி விட்டுரும். மறுரூபம் வராது, அலைச்சல் தான் மிஞ்சும். வாழ்க்கை எல்லாத்துக்கும் அலைஞ்சு திரிய வேண்டியதாயிடும். சுகத்துக்கு விடுதலைக்கு எல்லாத்துக்கும் அலையணும்.